இன்றைய தினம் முதல் நாள் நாடாளுமன்றத்தில் மக்களவையில் 3 முறை ஒத்திவைக்கப்பட்டது. கேள்வி நேரத்தின் பொழுது SIR பற்றி விவாதிக்க வேண்டும் என்று கோரினோம். அரசு தயாராக இல்லை. 12 மணிக்கு மீண்டும் கூடிய பொழுதும் இதே பிரச்சனை எழுப்பப்பட்டது. 2 மணிக்கும் இதே பிரச்சனை எழுப்பப்பட்டது. அதற்கு ஏற்காததால் இன்று முழுவதும் பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. ஏன் இந்த அரசு SIR பற்றி விவாதிக்க விரும்பவில்லை? ஏன் இதில் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளை பற்றி, தேர்தல் வழிமுறைகளை பற்றி, தேர்தல் நடக்கின்ற திருட்டுக்களை பற்றி பேச மறுக்கிறது என்பது மிகவும் வியப்பாக இருக்கிறது. இந்த அரசு எதையோ மறைக்க விரும்புகிறது, எதையோ மக்களிடமிருந்து ஒழிக்க விரும்புகின்றது. எங்களை பொறுத்த மட்டிலே மக்கள் மன்றத்திலே, அதுவும் குறிப்பாக மக்களவையிலே இதை பற்றி விவாதம் வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்த இருக்கிறோம்.